உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
பாப்அப் சப்ஸ்கிரைப் பட்டன் எப்படி கிரியேட் பண்ணுறது. ஒரு எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு வீடியோ ரன் பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பட்டன் ஒன்று இருக்குது, சப்ஸ்கிரைப். இந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பாப்அப் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பாப்அப் சப்ஸ்கிரைப் பட்டனை எப்படி கிரியேட் பண்ணுறது?
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. My channel, video manager. எந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை எடிட் பண்ணுங்கள். அனடேஷன், இங்கே ஆட் அனடேஷன் இருக்கும். அதுக்கு முன்னாடி எந்த இடத்துல உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்த பாஸ் பண்ணுங்கள். ஆட் அனடேஷன், இங்கே நோட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல சப்ஸ்கிரைப், கீழே லிங்க்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கில் தான் வந்து நம்ம ஒரு லிங்க் கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், www.youtube.com/channel YouTube channel ID here. இந்த இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் இந்த கோடை. இந்த YouTube channel ID ஹியர்ன்றதில் உங்களோட யூடியூப்போட ஐடியை எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இந்த கோடை காப்பி பண்ணுங்கள். இந்த லிங்க்குன்ற இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிட்டு இந்த இது எவ்வளோ தூரம் இருக்கணும், எவ்வளோ டைமிங் வரைக்கும் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சேவ், அப்ளை சேஞ்சஸ். இந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணலாம். இந்த ப்ரௌசரில் அது ஒர்க் ஆகாது, ஏன்னா சேம் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்ததுனால. வேறு ப்ரௌசர் போகலாம். அங்கே போயிட்டு பேஸ்ட் பண்ணுங்கள், என்ட்ரு தட்டுங்க. இந்த வீடியோ ஒர்க் ஆகும். இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் வந்துச்சுங்களா? இப்போ இதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா பாப்பப் சப்ஸ்கிரைப் பட்டன். உங்களுடைய YouTube சேனல் ஐடியை எங்கே எடுக்கணும் அப்படின்னா, இந்த ரைட் சைடில் உங்களோட ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிரியேட்டர் ஸ்டுடியோ, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கியர் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து அட்வான்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே YouTube சேனல் ஐடி இருக்கும், இதுதான் உங்களோட சேனல் ஐடி. இதை காப்பி பண்ணிக்கோங்க, ஒரு நோட் பேடில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியை தான் நம்ம வந்து YouTube சேனல் ஐடின்ற பார்த்தீங்களா, இங்கே வச்சு பேஸ்ட் பண்ணுறீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில நீங்கள் பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.